Hi guys, Wealth Future Academy YouTube சேனலில் ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் ஆகிருக்குது. யூடியூப் Thumbnail Design மூலமாக ஆன்லைனில் இலகுவாக பணம் சம்பாதிக்க முடியும். ஒரு ஈஸி ஆன்லைன் ஜாப் தான். ஸோ இதில் வந்து நாலேஜ் உள்ள ஆக்களும் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம், நாலேஜ் இல்லாத ஆக்களும் ஏர்ன் பண்ணலாம். அதே மாதிரி இது வித்தியாசமான கன்செப்ட் உள்ள சில மணி மேக்கிங் ஸ்கீமுகளை நம்ம பார்ப்போம். இதில் மேக்ஸிமம் நீங்கள் இந்த கென்வாவை யூஸ் பண்ணுறதுக்கு பழகுங்க. அதே மாதிரி கென்வாவில் மந்த்லி ஒரு $5 தான். நீங்கள் இயர்லி பேஸ்டாக நீங்கள் அப்டேட் பண்ணாமல் மந்த்லி பேஸ்டாக நீங்கள் இது பண்ணுங்கள். $5ங்கிறது நீங்கள் பாருங்கள், நம்மளோட கிளாஸில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம கிளாஸ் ஒன்று ரன் பண்ணுறோம். இந்த கிளாஸில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட ஏர்னிங்கை பாருங்கள். இவ வந்து ஹவுஸ் ஒய்ஃப், அஞ்சாவது வித்ரோவில் எடுத்திருக்கிறா. இவ வந்து மூன்றாவது வித்ரோவில் எடுத்திருக்கிறா. இவ வந்து ஃபர்ஸ்ட் வித்ரோவில் எடுத்திருக்கிறா. இவங்க ஒரு நாளைக்கு ஸ்ரீலங்கா, கட்டார், இந்த ஸ்ரீலங்கா இல்லாமல் கட்டார், சவுதி, இந்தியா, துபாய் இந்த கண்ட்ரிஸில் இருக்கிறவங்களோட ஏர்னிங்ஸை பாருங்கள் ஒரு நாள். அப்போ அந்த ஏர்னிங்கை ஒரு நாளைக்கு ஏர்ன் பண்ணுறாங்க. அப்படி இந்த ஏர்னிங்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ஏர்னிங்ஸில் இருந்து நீங்கள் இப்படி ஒரு அப்டேட் ஒன்று செய்யுங்க. கென்வாவை அப்டேட் பண்ணிவிட்டு இந்த கென்வாவை வச்சு யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கென்வா டெம்ப்ளேட் நிறைய இடங்கள்ல எட்ஸில எல்லாம் கென்வா டெம்ப்ளேட்ஸ் அப்படி சேல் ஆகுது. ஏன்னா எட்ஸி வந்து குயிக் சேல் நடக்கிற சில விஷயங்கள், ஏன்னா அவங்க லிஸ்டிங்க்கும் ஃபீஸ் எடுக்கிறாங்களே, அதனால அங்கே குயிக் சேல்ஸ் நடக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் நான் ஃபுல்லாக இந்த வீடியோவில் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன், வாட்ச் பண்ணுங்கள், இந்த கைடன்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். மற்ற ஆட்கள் வந்து இப்படியெல்லாம் ஆன்லைனில் மணி மேக்கிங் நடக்குதுங்கிறத தெரிஞ்சு கொள்ளுங்க. ஆன்லைனில் இதெல்லாம் வந்து ஒரு ரிஸ்க் உள்ளது. பட் நம்ம கிளாஸஸ் ஒன்று ரன் பண்ணுறோம், இதுல எல்லாம் எந்த ஒரு ரிஸ்க்கும் இல்லை. அதே மாதிரி இதில் ஜாப் செலக்ட் பண்ணுறது, ஒர்க் பண்ணுறது, வித்ட்ரா பண்ணுறது எல்லா ரிஸ்கையும் நாங்கள் தான் இதிலிருந்து எடுத்திருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் ஏழுமானாக்கள் இதையும் நீங்கள் யூஸ் பண்ணி கொள்ளலாம். ஸோ இதில் எக்கச்சக்கமான 2000க்கும் மேற்பட்ட ப்ரூஃப்ஸ்கள் இருக்குது. இந்த சேனலோட ஆக்சஸே நீங்கள் இன்ஸ்டாகிராம் பயோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கே மென்ஷன் பண்ணிருப்போம். அதே மாதிரி டிக்டாக் பயோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் மென்ஷன் பண்ணிருப்பேன். ஸோ இதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த பேஜில் சோஷியல் மீடியா லிங்க்ஸ் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி டெலிகிராம் சேனல் லிங்க், ஸ்ரீலங்கா இல்லாமல் ஃபாரின்ல இருக்கிறவங்க எங்களோட ஸ்டாண்டர்ட் ப்ரீமியம் பர்ச்சேஸ் பண்ணுறது, WhatsApp contact, WhatsApp group access எல்லாமே இருக்குது. அதையும் எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் சொல்லிக்கிற கன்செப்டில் எதுவும் டவுட்னா கமெண்டில் கேட்டுக்கொள்ளுங்க, நான் அதுக்குரிய ரிப்ளையும் உங்களுக்கு தரேன். ஸோ இது வந்து எல்லா மணி மேக்கிங்க்கும் உங்களுக்கு எஃபர்ட் இருக்கணுமா, கட்டாயம் அந்த எஃபர்ட் லேர்னிங் பேஸாக தான் நீங்கள் உங்களை உருவாக்கி எடுக்க இயலும். Okay, thank you.